கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி லேவியராகமம் 22:32 பின்பகுதி. நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். தேவன் தம்முடைய மக்களை பரிசுத்தப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே அவர் தம்முடைய மக்களிடத்தில் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். ஆகையால் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பரிசுத்தத்தை நாடுவது மிகவும் அவசியமானது. ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று எபிரேயர் 12:14 பார்க்கிறோம். மேலும் யாத்திராகமம் 19:5-6 தேவன், இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். பூமியெல்லாம் என்னுடையது, நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார் என்று பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் இல்லாமல் ஒருபோதும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க மாட்டார். மேலும் லேவியராகமம் 22:32 என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக என்று தேவன் சொல்லுவதை பார்க்கிறோம். அதாவது கிறிஸ்தவர்கள் பரிசுத்தம் இல்லாமல் வாழும் பொழுது தேவனுடைய பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்கள். எனவே நம்மிடத்தில் பரிசுத்தம் இல்லை என்றால் கர்த்தர் நம்மேல் பிரியமாயிரார். என கண்பானவர்களே, நாம் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் செய்கிறவர்களாக காணப்படாமல் நாம் பரிசுத்தத்துடன் வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் உதவி புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.